ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கேழ்வரகு வச்சு ஆப்ப மாவு தாங்க ரெடி பண்ண போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி அரிசியில் செஞ்சுக்கிட்டு இருக்காமல் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடிய இந்த கேழ்வரகு ஆப்ப மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது இரநூறு கிராம் உலக்கு. இதில் ஒரு உலக்கு அளவுக்கு நான் கேழ்வரகு எடுத்துருக்கிறேன். அதே அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இதை நல்லா கழுவியாச்சு. தண்ணி ஊற்றி ஒரு நாலு மணி நேரம் அளவுக்கு நல்லா ஊற வச்சுருங்க. மாவு நல்லா ஊறினா தான் நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கேழ்வரகு அரிசி எல்லாம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். இப்போ நான் ஒரு பாதி மட்டும் மிக்சியில் சேர்த்துக்க போகிறேன். ரெண்டாக சே ரெண்டு டைம் அரைக்க போகிறேன். இப்போ ஒரு பாதியை போட்டுட்டோம். அது கூட வடித்து ஆறுன சாதம் இருக்குது பார்த்திங்களா, அதை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இது கூடவே தேங்காய் துருவல் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதே ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். இது வந்து இந்த பாதி அரிசிக்கு இது கரெக்டாக இருக்கும். அடுத்த பாதி அரிசி அரைக்கும் போது இதே மாதிரியே நம்ம அரிசியும் தேங்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை போட்டுட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா பொங்கி புளிச்சு வரும். நல்லா ஒரு அகலமாக பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. நம்ம ரைஸு தேங்காய்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லாவே புளிச்சு வரும். இப்போ அடுத்ததாக நம்ம மீதம் இருக்கிற அரிசி, தேங்காய், சாதம் இது எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டுக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு. இதையும் அந்த பாத்திரத்துலேயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜார்லாம் கொஞ்சம் அலசி எடுத்து அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நல்லா உப்பு சேர்த்து நல்லா கை போட்டு கரைச்சி ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு நல்லா புளிக்க விட்டுறலாம். இது நல்லா புளிக்கணும். அப்போ தான் ஆப்பம் வந்து சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி வரும். அதனால் நல்லா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு புளிக்க வச்சுருங்க. நீங்கள் காலையில் சுடுறா இருந்தால் நைட்டே ஆட்டி வச்சுருங்க. நைட்டுக்கு செய்கிறதா இருந்தால் காலைல ஒரு பத்து மணிக்கெலாம் ஆட்டி வச்சுட்டிங்கன்னா நல்லா புளிச்சு ரெடியாக இருக்கும். இப்போ மூடி போட்டு ஓரமாக வச்சிடலாம். உங்களுக்கு டைம் இல்லை, நான் லேட்டாக மாவு அரைச்சிட்டேன், ஆனால் மாவு சீக்கிரம் வேணும், ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா ஈஸ்ட்டு கலந்து நல்லா புளிக்க விட்டுக்கோங்க. நான் அந்த மாதிரி ஈஸ்ட்டு சேர்க்குறது கிடையாது. நான் எப்போவுமே டைம் எடுத்து பண்ணிடுவேன். உங்களுக்கு டைம் இல்லைன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ மாவு பாருங்கள் எப்படி நல்லா சூப்பராக பொங்கி நிற்கிது. நல்லா மாவு புளிப்பாக இருக்குது. உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அதை மட்டும் எடுத்து தனியாக கரைச்சிக்கோங்க. ஏன்னா ஆப்பத்துக்கு வந்து நம்ம மாவு வந்து தண்ணியாக கலப்போம். அப்போ நிறையா மாவு இருந்தால் நீங்கள் கலந்து வச்சிட்டிங்கன்னா வேஸ்ட்டாக போகும். அதனால் நீங்கள் எவ்வளோ ஆப்பம் சுடுறீங்களோ அந்த அளவுக்கு தனியாக ஒரு கிண்ணத்தில் மாவு எடுத்துகிட்டு சோடா உப்பு கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆப்பம் சுட ஆரம்பிச்சிடலாம்.
இந்த மாதிரி ஆப்ப சட்டிலையும் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றுங்க. ஊற்றிட்டு நல்லா சுற்றி விட்டு மிதமான தீயில வச்சு வேக வைங்க. ஏன்னா நம்ம நடுவில் வந்து மாவு கொஞ்சம் அதிகமாக குண்டாக இருக்கும், ஓரங்களில் லேசாக இருக்கும். அப்போ அது நின்று வேகணும்னா நல்லா சிம்மிலேயே வச்சு வேக விடணும். பாருங்கள், இப்போ ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. நடுவில் குண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது கலர் தான் அப்படி தொட்டு பாருங்கள், ஒட்டவே இல்லை, நல்லா வெந்திருக்குது. இதே மாதிரி இன்னொரு ஆப்பமும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். கேழ்வரகு பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சுகர் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் எலும்பு தேய்மானம், அப்புறம் கால்சியம் சத்து குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு, இந்த முடி கொட்டுறது, இந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து கேழ்வரகு வந்து அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம். இது நல்ல ப பலன் கொடுக்கும், உங்களுக்கு பயன் கொடுக்கும். அதனால் வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆப்பச்சட்டியில் சுற்றி எடுத்துட்டோம். இப்போ தோசைக்கல்லையும் நம்ம எப்படி குண்டான அப்பம் மாதிரி சுடலான்றதையும் பார்க்கலாம். நல்லா எண்ணெய் தேய்ச்சி தோசைக்கல்லை நல்லா தொடச்சி விட்ருங்க. தொடச்சி விட்டுட்டு மாவு ஊற்றிட்டு நம்ம தேய்க்க வேணாம், தண்ணியாக தான் நம்ம அவருக்கு அப்படியே ஊற்றுனீங்கன்னா அப்படியே ரவுண்டாக வந்துடும். அப்படியே இது கொஞ்சம் நேரம் விட்டுட்டு மூடி போட்டு வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ஆப்பம் வந்துடும். ஒரு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா அதில் அப்படியே ஓட்டை ஓட்டையாக வருது பார்த்திங்களா, அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. இதையுமே சிம்மில் வச்சு வேக வைங்க. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் கனமாக ஊற்றிருக்கோம் இல்லையா, அப்போ தான் நல்லா ஒன்று போல் பஞ்சு மாதிரி வெந்து வரும். பாருங்கள் எப்படி சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக வரும், அழகாக நல்லா தெரியுதா? அப்படியே ஓட்டை ஓட்டையாக வந்து பஞ்சு மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா ஆப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கிறலாம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சிறுதானியத்திலே நிறைய வகைகள் இருக்குது. எனக்குமே பாதி வந்து பேர் தெரியாது, பொருள் தெரியாது. சூப்பர் மார்க்கெட் போனால் அங்கே போர்டு வச்சுருப்பாங்க பார்த்திங்களா, இது இந்த பொருள்னு. அதை பார்த்து தான் நானே வாங்குவேன். இந்த குதிரைவாலி அரிசி, அப்புறம் இன்னொன்று அதே மாதிரி குட்டியாக இருக்கும். அது ரெண்டுக்குமே எனக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியாது. அதனால் பேர் பார்த்து வாங்கி தான் நான் சமைப்பேன். ஆனால் இந்த ராகியில் வந்து அந்த மாதிரி நமக்கு கிடையாது. எல்லா பெட்டி கடைகள்லையுமே ஈஸியாக கிடைக்கும். அது நமக்கு கேழ்வரகு சேமியாவும் கிடைக்கிது, மாவாகவும் கிடைக்கிது. அதனால் வாங்கி நம்ம சமைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இது ரொம்ப ரொம்ப சத்தானதும் கூட. அதனால் ஈஸியாக கிடைக்கிறத இதை வாங்கி வாரத்துக்கு ஒரு முறையாவது வீட்டில் சமைச்சு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஆப்பத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பால் வச்சு சாப்பிடலாம். அப்புறம் குருமா, வெஜ் குருமா, சிக்கன் குருமா, இது எல்லாமே வச்சு சாப்பிடலாம். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் குருமா செஞ்சுருக்கிறேன். அதனால் அது கூடயே வச்சுட்டேன். நைட்டு மிச்சம் இருக்கிற மாவுக்கு வந்து தேங்காய் பால் தான் செய்ய போகிறேன். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான கேழ்வரகு வச்சு ஆப்ப மாவு எப்படி ரெடி பண்ணுறது, எப்படி ஆப்பம் செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லாமே, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.